நாம் ஏன் பிறக்கிறோம், எதற்காக வாழ்கிறோம், ஏன் இறக்கிறோம்? இந்த நினைவுகள் வராததற்கு காரணம் என்னவென்றால் உலக இன்பங்கள். எப்பொழுதும் இன்பமாய் இருக்க வேண்டும் என்று அதையே தேடி ஓடுவதினால் ஏன் பிறந்தோம் என்ற அர்த்தமும் புரிவதில்லை, அதை பற்றி யோசிப்பதும் இல்லை, மரணத்தை குறித்த நினைவுகளும் இல்லை, நம் வாழ்க்கையின் முடிவு என்ன ஆகும் என்ற கவலையும் இல்லாமல் போகிறது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு ஐந்தாம் அதிகாரம். யோபு ஐயா ஒரு குற்றமும் செய்யாதிருக்க சாத்தான் அனுமதி பெற்றுக்கொண்டு வந்து யோபு ஐயாவை சோதிக்கிறான். மகா பெரிய துன்பத்திற்கு ஆளாக்குகிறான். யோபு ஐயாவின் ஐஸ்வர்யத்தை எடுத்துக்கொண்டான், பிள்ளைகளை அடித்து போட்டான், கொன்று போட்டான். அவருடைய சரீரத்திலும், யோபையாவின் சரீரத்திலும் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை பருக்களால் நிரப்பினான். அப்பொழுது அவர் மிகுந்த வேதனையோடு துன்ப துயரத்தோடு ஐயா வந்து புலம்பிக் கொண்டிருந்தார். அப்பொழுது தேமானியனாகிய எலிப்பாஸ் அங்கு வந்தார். எலிப்பாஸ் பேசிய சொற்களை இந்த வேத பகுதியில் நாம் கவனிக்கலாம். அவர் சொல்லுகிறார், இப்பொழுது கூப்பிடும், யாராவது உமக்கு மறு உத்தரவு கொடுக்கிறாரா என்று பார்ப்போம். இப்படிப்பட்ட நிலை வந்ததே என்று துக்கப்பட்டு யாராவது கூப்பிடும், பரிசுத்தவான்களில் யாராவது வருகிறார்களா, உங்களை காப்பாற்ற வருகிறாரா என்று பார்க்கலாம். பரிசுத்தவான்களில் யாராவது மறு உத்தரவு கொடுக்கிறார்களா பார்ப்போம். ஏன் இப்படி நடந்தது, எதற்காக இப்படிப்பட்ட துன்பம் வந்தது? ஒரு காரியம் நமக்கு வேத புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நாம் படிக்கிறோம். அதனால் சாத்தான் வந்தான், கர்த்தரிடத்திலிருந்து அனுமதி பெற்று வந்தே இப்படி செய்கிறான் என்று நமக்கு தெரிகிறது. ஆனால் யோபு ஐயாவுக்கு தெரியாது. திடீரென்று இதெல்லாம் நடக்கிறது, ஒரே நாளில் நடக்கிறது. அப்பொழுது அவர் வேதனையோடு என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்து உட்கார்ந்திருக்கிறார். அதை குறித்து தான் எலிப்பாஸ் இப்படி பேசுகிறார். எலிப்பாஸ் ஐயாவின் புலம்பலாய் இருக்கிறது. இப்படி யார் வந்து மறு உத்தரவு கொடுக்க போகிறார்கள், இந்த நிலையில் இருக்கிறீரே என்று வேதனைப்பட்டு புலம்புகிறார். கோபமும் பொறாமையும் படக்கூடாது என்று இந்த வேத பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. கோபப்படுகிற நிர்மூடன் கொல்லப்படுவான், கோபம் கொண்டவன் அழிந்து போவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கோபமும் பொறாமையும் நமக்குள் இருக்கக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த இரண்டு குணங்களையும் வைத்துக் கொள்ளக்கூடாது. கோபம் பொறாமை என்பது பாவம் அல்ல. அந்த கோபத்தினால் வருகிற விளைவுகள், பொறாமையினால் வரும் விளைவுகள் தீமையானதாய் இருக்கும். அதனால் அது பாவமாகிறது.
கோபம் கொண்டவன் பாவம் செய்வான். கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கோபம் என்பது ஒரு வித உணர்வு. அந்த கோபத்தினால் வரும் விளைவு பாவமாய் இருக்கும். அதனால் அப்படி செய்யக்கூடாது. புத்தி இல்லாதவன் தான் கோபப்படுவான். இல்லாதவன் ஒருத்தரை பார்த்து பொறாமைப்படுவதற்கு எதுவும் இல்லை. நாம் தாழ்ந்தவர்கள், அடுத்தவர்கள் உயர்ந்தவர்கள் என்று நினைத்தால் அதற்கு பெயர் பொறாமை. நாம் உயர்ந்தவர்கள், மற்றவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று நினைத்தால் அதற்கு பேர் பெருமை. இந்த இரண்டும் பாவமே. எல்லோரும் மனிதர்கள், எல்லோரும் கர்த்தருடைய பிள்ளைகள், சமமானவர்கள், கர்த்தருடைய கரத்தின் கிரியைகள் என்பதை புரிந்து நடக்க வேண்டும். இந்த தெளிவு இருந்தால் இந்த பொறாமையும் பெருமையும் இரண்டும் வராது. நிர்மூடனாய் இருக்கக்கூடாது என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. நிர்மூடன் என்றால் எந்த ஞானமும் இல்லாமல் முட்டாள்தனமாய் இருப்பது, அப்படி இருக்கக்கூடாது. இன்னொரு காரியம், தீங்கு புழுதியிலிருந்து உண்டாவதும் இல்லை, வருத்தம் மண்ணிலிருந்து பிறப்பதும் இல்லை என்று சொல்லுகிறார். வருத்தம், தீங்கு போன்ற காரியங்கள், வேதனை உண்டாக்குகிற காரியங்கள் மண்ணிலிருந்து வருவதில்லை. நம்முடைய மனதும் நம்முடைய செயலுமே காரணமாய் இருக்கிறது. அக்னி பொறிகள் மேலே பறக்கிறது போல மனுஷன் வருத்தம் அனுபவிக்க பிறந்திருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஒரு பறக்கிற ஒரு தத்தளிப்பின் நிலை. மனித வாழ்க்கை என்பது அக்னி பொறிகள் மேலே பறப்பது போல வேதனை அனுபவிக்கவே, வருத்தம் அனுபவிக்கவே மனிதன் பிறந்திருக்கிறான். அதாவது இந்த தீ பொறிகள் மேலே பறக்கும் போது, ஏதாவது விறகுகளை சுள்ளி குச்சிகளை எரிக்கும் பொழுது காற்று பட்டால் அதன் மேலே பொறிகள் பறக்கும். அவை பார்த்தால் படபடவென்று பறந்து போகும். அக்னிதான் சுட்டுவிடும் கையில் பட்டால். ஆனால் அது ஒரு நிமிடம், ஒரு செகண்ட் தான் இருக்கும். உடனே அது அழிந்து போகும். அந்த சாம்பல் துகள்கள் எரிந்து உடனே அழிந்து போகும். அது போல அந்த அக்னி பொறிகள் அவிழ்ந்து போவது போல வருத்தம் அனுபவிக்க மனிதன் பிறந்திருக்கிறான். அதற்கு நிற்க நிலை இல்லை, உட்கார இடம் இல்லை. அது பறக்கிறது, உடனே அழிந்து போகிறது. அதற்கு எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. அது போல மனிதனும் எந்தவித நிச்சயமும் இல்லாதவனாய் வருத்தம், வேதனை அனுபவிக்க பிறந்திருக்கிறான். எங்கே போவதென்று தெரியாது. அந்த நெருப்பு துகள்களுக்கு எங்கே போவதென்றும் தெரியாது. அக்னி பொறிகளுக்கு எங்கே நிற்க வேண்டும், எங்கே போக வேண்டும், என்ன செய்ய போகிறோம் எதுவும் தெரியாது. அப்படியே அலை மோதும், அவிழ்ந்து போகும். அது போலதான் மனித வாழ்க்கையும். நாம் பிறக்கிறோம், வாழ்கிறோம், மரிக்கிறோம். ஏன் பிறந்தோம், எதற்காக பிறந்தோம், எதனால் வாழ்கிறோம், ஏன் இப்படி நீதியின் பாதையில் வாழ வேண்டும் என்று எதையும் தெரிந்து கொள்வதில்லை. அதை பற்றின கேள்வியும் நம் மனதில் எழுவதில்லை. இதுவே மிக கொடுமையான ஒரு காரியம். எப்பொழுதும் இன்பமாய் இருக்க வேண்டும் என்று அதையே தேடி ஓடுவதினால் ஏன் பிறந்தோம் என்ற அர்த்தமும் புரிவதில்லை, அதை பற்றி யோசிப்பதும் இல்லை, மரணத்தை குறித்த நினைவுகளும் இல்லை, நம் வாழ்க்கையின் முடிவு என்ன ஆகும் என்ற கவலையும் இல்லாமல் போகிறது. இன்பம் இன்பம், எதில் இன்பம் கிடைக்கும், எதில் சுகம் கிடைக்கும் என்று கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை என்று அலைந்து திரிந்து கடைசியில் எந்த இன்பத்தையும் அனுபவிக்காமல் முடிவில் மரணம் அடைவது மனித வாழ்க்கையாயிருக்கிறது. கர்த்தர் தாழ்ந்தவர்களை உயர்த்துகிறார், துன்பத்தில் இருக்கிறவர்களை காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். ஒரு நம்பிக்கை உண்டு. அது என்னவென்றால் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், அவர் நம்மை பாதுகாப்பார், நமக்காக அவர் இருக்கிறார், நம்மை மீட்டுக் கொள்வார் என்கிற நம்பிக்கை நமக்குண்டு. அதை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். இங்கு எலிப்பாஸ் அதை தான் சொல்லுகிறார். அவர் தாழ்ந்தவர்களை உயர்த்துகிறார், துன்பத்திலும் வேதனையிலும் இருப்பவர்களை காப்பாற்றி ரட்சிக்கிறார், துக்கத்தோடு இருக்கிறவர்களை அவர் ரட்சித்து காப்பாற்றுகிறார். அவர் துக்கத்தோடு இருக்கிறவர்களை அப்படியே இரு என்று விட்டு விடுவதில்லை, கைவிடுகிற தேவன் அல்ல. அவர் நம்மை என்றும் கைவிடாத தேவனாய் இருக்கிறார். துக்கத்தோடு இருக்கிறவர்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லி தேற்றி வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவர் மிகவும் நல்லவர். அவர் பூமியின் மேல் மழையை வருவிக்கிறவராய் இருக்கிறார். பூமியின் பயிர்கள் செழிக்கவும் அதனால் ஜீவனுள்ள இந்த சிருஷ்டிப்புகள் உயிரினங்கள் எல்லாம் வாழ்ந்து மகிழ்ந்திருக்கவும் அவைகள் எல்லாம் திருப்தியாய் புசிக்கவும் ஜனங்களுக்கு இந்த பூமிக்கு மழையை கொடுக்க கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். அவரே ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவையான இந்த காலநிலையை கொடுக்கிறார். மழையை கொடுப்பதும் கர்த்தரே. அது மட்டுமல்ல, வெறி நிலங்களின் மேல் தண்ணீரை வரவழைப்பதும் கர்த்தரே. அந்த மேடு பள்ளங்களை உண்டாக்கி அந்த தண்ணீரை கொண்டு வந்து நிலம் முழுவதும் குளிர்ந்து செடி கொடிகள் பூத்து குலுங்கவும் அவைகள் செழித்திருக்கவும் அதன் மூலம் உயிரினங்கள் எல்லாம் போஷிக்கப்படவும் கர்த்தரே இந்த காரியங்களை செய்கிறார். தந்திரக்காரர்களின் காரியங்களை வாய்க்க பண்ணாதிருக்கிறார். இது எப்படிப்பட்ட மிகப்பெரிய சந்தோஷமான ஒரு நிகழ்வாய் இருக்கிறது. அதாவது மற்றவர்களுக்கு தீங்கு செய்ய திட்டமிடுகிற மனம், தந்திரம் உள்ள மனம். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது சர்ப்பமானது தந்திரம் உள்ளதாய் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த காலத்தில் சர்ப்பம் மட்டும்தான் தந்திரம் உள்ளதாய் இருந்தது. இப்பொழுது பூமி எங்கும் தந்திரமுள்ள மனிதர்கள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட தந்திரவான்கள் என்ன செய்வார்கள்? இந்த இந்த தந்திரங்களை எல்லாம் புரிந்து கொள்ள கூட முடியாத, செய்ய தெரியாதவர்கள் மட்டுமல்ல, புரிந்து கொள்ள கூட முடியாத அளவுக்கு இருக்கிற நல்லோர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள், அப்படிப்பட்டவர்கள் இருப்பார்கள். தந்திரக்காரரின் தந்திரம் நமக்கு புரியாது. மிகவும் பயங்கரமாக திட்டமிடுவார்கள், பயங்கரமாக செய்வார்கள். அப்படிப்பட்ட திட்டமிடுகிறவர்களின் திட்டத்தை, தந்திரத்தை கர்த்தர் ஒன்றும் இல்லாமல் போக பண்ணுவார். மிகப்பெரிய ஞானத்தோடு அவர்கள் போடுகிற திட்டங்களை கர்த்தர் தவிடு பொடியாக்கி விடுகிறார். என் பிள்ளைகளுக்கு விரோதமாக நீ திட்டமிடுகிறாயா, இதோ அதை அழித்து போடுகிறேன் என்று சொல்லி அழித்து போட்டு காக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர்களின் திட்டங்கள் நமக்கு புரிய வேண்டிய அவசியம் கூட இல்லை. அவர்கள் திட்டமிடுவது நமக்கு தெரிய வேண்டிய அவசியம் கூட இல்லை.
கர்த்தர் நம்மை காக்கிறவராயிருக்கிறார். அவர் பார்த்து கொள்வார். நம்முடைய பாதுகாப்பை குறித்து நாம் கவலைப்பட தேவையில்லை. அப்படிப்பட்ட நல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். மற்றவர்களின் தந்திரங்களை கண்டு அஞ்ச வேண்டாம். அவர்களுடைய திட்டமிடுதலினால் நமக்கு பாதிப்பு ஏற்படும் என்று பயப்பட வேண்டாம். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். யாருடைய தந்திரமும் திட்டமும் நம்மிடத்தில் செயல்படாது. கர்த்தருடைய பாதுகாப்பு, அவருடைய இரத்த கோட்டை நம்மை காத்து கொண்டிருக்கிறது. பயப்படாதிருப்போம். இப்படிப்பட்ட திட்டமிடுகிறவர்கள் அவர்களுடைய நோக்கம் என்ன? நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது, இவர்களை நான் அழித்து போடுவேன் என்றே அவர்கள் யுத்தம் செய்வார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியாத ஒரு ரகசியம் என்னவென்றால், நம்முடைய பாதுகாப்பு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நம்மை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். அவரை தாண்டி நம்மை எதுவும் யாரும் செய்ய முடியாது என்பதை அவர்கள் அறியாத மதியீனம் உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். அதை புரிந்து கொள்வோம். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். விசுவாசத்தோடும் தைரியத்தோடும் இருப்போம். பயத்தை தூக்கி எறிவோம். கர்த்தர் நல்லவர். அவர் நம்மை பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார். யார் எந்த திட்டம் போட்டால் என்ன, எந்த தந்திரமான காரியங்களை செய்தால் என்ன, அதை குறித்து நாம் கவலைப்பட தேவையில்லை. கர்த்தர் நல்லவர். நாமும் கபடற்றவர்களாக, தந்திரங்களை புரிந்து கொள்ள முடியாத கபடற்றவர்களாகவே நாம் இருக்க வேண்டும். கபடம் நமக்கு வேண்டாம். அவர்களுடைய வழிகள், பொல்லாத வழிகளை நாம் அறிந்து கொள்ளக்கூட வேண்டாம். அப்படியே நாம் பரிசுத்தமாய் இருப்போம். கர்த்தர் நம்மை காப்பார். நாம் ஏன் அதை போய் ஆராய்ந்து கொண்டு தேவையில்லாத காரியம். அப்படிப்பட்டவர்கள் பகலில் கூட பார்வையற்றவர்களைப் போல தடவி திரிவார்களாம். அந்தகாரத்தில் துன்பத்தை அனுபவிப்பார்களாம். தீயவர்கள் தீமையையே அனுபவிப்பார்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் என்றென்றும் காக்கப்படுவார்கள். எளியவனை தந்திரக்காரர்களின் திட்டமிடுகிறவர்களின் கையுக்கும் அவர்களுடைய கொடுமைக்கும் கர்த்தர் நீங்களாக்கி விடுவிக்கிறார். நாம் பயப்பட தேவையில்லை. அவர்களுடைய பட்டயத்துக்கும் அவர்களுடைய கையுக்கும் கர்த்தர் நம்மை காப்பாற்றுகிறார். அவைகள் நம்மை மேற்கொள்ள விடமாட்டார். கர்த்தர் தரித்திரனுக்கு நம்பிக்கை உண்டு. கர்த்தர் நம்மை காப்பார் என்கிற நம்பிக்கை தரித்திரம் உள்ளவனுக்கு உண்டு. அதாவது தரித்திரம் என்று சொல்லும்போது பண தரித்திரம் அல்ல, மனதில் தாழ்மை உள்ளவர்களை குறிக்கிற வார்த்தையா இருக்கிறது. நாம் மன தாழ்மையாய், நமக்கு யாரும் இல்லை, எந்தவித உதவியும் இல்லை, கர்த்தரையே நம்பி இருக்கிறோம் என்ற நிலையில் இருப்பவர்களே தரித்திரர்கள். இதன் இந்த இடத்தில் அதான் பொருளாகிறது. அப்படி என்றால் நாம் தாழ்மையோடு நமக்கு திக்கற்றவர்களாய் நாம் இருக்கும் பொழுது நமக்கு எந்த தீங்கும் நேரிடாது. கர்த்தர் நம்மை பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். தீமை தன் வாயை மூடும் என்று சொல்லியிருக்கிறார். வாயை திறந்து தூஷித்துக் கொண்டிருந்தவர்கள், குற்றம் சொல்லி திரிந்தவர்கள் எல்லோரும் வாயை மூடும்படியாக கர்த்தர் செய்வார். அல்லேலூயாங்கிறது.
கர்த்தரால் நாம் தண்டிக்கப்படும் போது, அவரால் நாம் கஷ்டத்தை அனுபவிக்கும் பொழுது, கர்த்தர் அந்த கஷ்டத்தை கொடுத்து அந்த அனுமதி நிமித்தம் நாம் கஷ்டப்படும் போது நாம் அதிர்ஷ்டசாலியா இருக்கிறோம். அவர் அடித்து காயம் கட்டுகிறார், காயப்படுத்தி காயம் கட்டுகிறார், நம்மை ஆற்றுகிறார், தேற்றுகிறார். எதற்காக? இவ்வுலகத்தில் சிறு சிறு துன்பங்களை கொடுத்து நம்மை தண்டித்து நம்மை வழி நடத்தி நம்மை மனம் திரும்ப பண்ணி நித்திய ஜீவனில் சேர்த்துக் கொள்வார். சிலரை விட்டு விடுவார். இந்த உலகத்தில் அவர்கள் சந்தோஷமாய் வாழ்வார்கள். அது இவ்வுலகத்தில் வாழ்கிற கொஞ்ச காலம் உயர்ந்த வாழ்க்கை என்று சொல்லிக் கொண்டு வாழ்ந்துவிட்டு பின்பு அவர்களுடைய முடிவு எங்கே இருக்கிறது? இதை சற்று நாம் யோசித்து பார்ப்போம். கர்த்தர் நம்மை அப்படி அல்ல, நம்மை அடித்து நொறுக்கி காயப்படுத்தி காயம் கட்டி நம்மை ஆற்றி தேற்றி மனம் திரும்ப பண்ணி பரிசுத்தவானாக்கி பரிசுத்தவாட்டியாக்கி தம்மிடத்தில் சேர்த்துக் கொள்வார் பரலோக ராஜ்யத்திற்குள். இங்கிருக்கும் போது பூமியில் நாம் கஷ்டப்படுகிறவர்களாக, வேதனை அனுபவிக்கிறவர்களாக, துன்பத்திற்கும் துயரத்திற்கும் பழி சொல்லுக்கும் ஆளாகிறவர்களாக நாம் இருப்போம். ஆனால் கர்த்தருடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். முடிவில் அதை புரிந்து கொள்வோம். கர்த்தரால் நீர் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர் என்று எலிப்பாஸ் சொல்லுகிறார். நீர் ஆறு இக்கட்டுக்கும் நீங்களாக்கி விடுவிக்கப்படுவீர். ஏழாவது வந்தாலும் உம்மை ஒன்றும் செய்யாது. எல்லா சூழ்நிலைகளிலும் நீர் பாதுகாக்கப்படுவீர். கர்த்தர் உம்மை பாதுகாத்து உயர்த்துவார் என்று சொல்லுகிறார். உம்முடைய சந்ததியார் பூமியில் பெருகுவார்கள். உம்முடைய சந்ததியில் பிறந்தவர்கள் பெருகுவார்கள். உம்முடைய சமாதானம் மிகவும் பெரியதா இருக்கும். கர்த்தர் உம்மை ஆசீர்வதிப்பார் என்று கர்த்தர் வெளிப்படுத்தின தீர்க்க தரிசனங்களை எல்லாம் எலிப்பாஸ் வந்து யோபையாவினிடத்தில் சொல்லுகிறார். பாழாக்குதலையும் பஞ்சத்தையும் பார்த்து சிரிப்பீர், அவைகள் உம்மை ஒன்றும் செய்யாது. பஞ்ச காலத்திலும் நீர் செழிப்பாய் இருப்பீர், பாழாக்குதலும் உம்மை ஒன்றும் பண்ணாது என்று மிகுந்த ஆசீர்வாதத்தினால் நீர் ஆசீர்வதிக்கப்படுவீர் என்று எலிப்பாஸ் யோபையாவினிடத்தில் பேசுகிறார். யோபையாவுக்கு ஆறுதல் சொல்லுகிறார். கர்த்தர் வெளிப்படுத்தின காரியங்களையும் அவர் எடுத்து சொல்லுகிறார். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.